ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் தமிழ் மாத ராசி பலன் மார்கழி மாதம் மார்கழி மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்வதால் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது குளிர்காலம் தொடங்கும் மார்கழியில் நவக்கிரகங்களின் பயணத்தால் பயணத்தால் ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்று இங்கு பார்ப்போம் மார்கழி மாதத்தில் சூரியன் தனுர் ராசியில் சஞ்சரிக்கிறார் மார்கழி இருபத்தி ஒன்பதாம் தேதி மகர ராசிக்கு இடம் மாறுகிறார் செவ்வாய் ராசியில் அமர்கிறார் செவ்வாய் பனிரெண்டாம் தேதி தனுசு ராசிக்கு செல்கிறார் புதன் விருட்சகராசியில் அமர்ந்திருக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி தனுச ராசிக்கு செல்கிறார் குரு மேசராசியில் இருக்கிறார் சுக்கிரன் துலாம் ராசியில் நிற்கிறார் மார்கழி பத்தாம் தேதி சுக்கிரன் விருட்சகராசிக்கு மாறுகிறார் சனி கும்பராசியில் அமர்கிறார் ராகு மீன ராசியில் இருக்கிறார் கேது ராசியில் பயணம் செய்கிறார் மேலும் மார்கழி மாதத்தில் பன்னிரண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம் கடகராசி வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே பிள்ளைகள் விஷயத்தில் சற்று கண்டிப்பாக இருக்க தவறாதீர்கள் இல்லை என்றால் சில பிரச்சனைகளை சந்தித்து தலைக்குனிவை அடைவீர்கள் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைத்து குறுக்கு வழியில் இறங்காதீர்கள் மனைவியோடு மல்லு கட்டி கொண்டு மனம் விட்டு பேசி பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தாமதம் ஏற்படும் உடல்நலக்குறைவு ஏற்பட்ட தந்தையாரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வீர்கள் எந்த விஷயம் தொட்டாலும் தாமதமாகறதே என்று மனம் தங்கடப்படுவீர்கள் குடும்பத்தில் தேவையில்லாத செலவு ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் கடகராசியினருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதத்தில் ஆறாம் இடமான நோய் எதிரி சாணத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யவுள்ளார் இந்த மாதத்தில் குடும்பத்தில் நல்லிணக்கம் சிறப்பாக இருக்கும் உங்களின் உள்ளுணர்வை புரிந்து கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் நடப்பார்கள் சூரியனின் அமைப்பானது மற்றவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு நடக்க உதவும் இந்த மாதத்தில் காதல் குடும்ப உறவு போன்றவற்றிற்கு சாதகமாக இருக்கும் இந்த மாதத்தில் மனதில் எதிர்மறை சிந்தனைகள் உணர்ச்சிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது இந்த விஷயங்களை கண்டிப்பாக தவிர்க்கவும் நேர்மறை சிந்தனை உடன் செயல்படுவதும் அவசியம் உங்களின் நண்பர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சூரியனின் சஞ்சாரமானது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உறவு பலப்படவும் வாய்ப்புகள் கிடைக்கும் குழந்தைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இந்த மாதத்தில் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும் காரமான உணவுகளால் உங்களின் உடல்நிலை பாதிக்க வாய்ப்புகள் உள்ளது இந்த மாதத்தில் உங்களின் கடுமையான பேச்சை கட்டுப்படுத்தவும் குடும்ப உறுப்பினர்களையும் மற்றவர்களையும் புண்படுத்த வாய்ப்புகள் உள்ளது இந்த மாதத்தில் முதலீடுகள் செய்யும் போது கவனமாக செயல்படவும் துறை வல்லுநர்களின் ஆலோசனை பெற்றிடவும் பரிகாரம் மார்கழி மாதத்தில் கடகராசி தங்களின் பெற்றோரை வழிபடுவதும் குருமார்களின் ஆசி பெறுவதும் நன்மை தரும் தினமும் விநாயகர் வழிபாடு செய்ய வினைகள் தீரும் தஞ்சை பிரகதீஸ்வரர் பெருமானை வழிபடுங்கள் நெஞ்சத்து ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்